இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர். இந்த அருமையான காலை பொழுதுல ஆண்டவர் மீண்டுமாக அவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கும் கேட்பதற்கும் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதற்காக நாங்க முதல்ல அவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவருடைய வார்த்தை இன்று நமக்கு சொல்லுகிறது, நம்மை பற்றி அவருடைய திட்டமும் அவருடைய கிருபையும் என்றும் நிலையாய் இருக்கும் என்பதை ஆண்டவர் என்ற வார்த்தையினூடாக எமக்கு தெளிவுபடுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் பாதியில் நின்று போனது போல் தோன்றும். சில கனவுகள் உடைந்து போனது போலவும் சில முயற்சிகள் தோல்வி அடைந்தது போலவும் இருக்கும். இது இங்கேயே முடிந்துவிட்டதா என்று நம்மை நாமே கேள்வி கேட்பது உண்டு. ஆனால் இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது, ஆண்டவர் தொடங்கின காரியத்தை அவர் பாதியிலேயே கைவிட்டு விடமாட்டார். ஒரு சிற்பி கல்லை வடிவமைப்பது போல ஆண்டவர் நம்மை தினமும் வடிவமைக்கிறார். சில நேரம் அது வலியாக இருக்கும், சில நேரம் புரியாமல் இருக்கும். ஆனால் அவர் கையில் நாம் இருக்கிறோம் என்பதே நமக்கு மிகப்பெரிய ஆறுதல். இன்று ஆண்டவருடைய இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் மனச்சோர்வில் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை இன்னும் ஆண்டவருடைய வேலைப்பாடாக இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. நீங்கள் பாதியில் நிற்கும் கதை அல்ல, ஆண்டவர் முடிவுக்கு கொண்டு செல்லும் சாட்சி. ஆகையால் பயப்படாதிருங்க, நம்பிக்கையுடன் இருங்க. ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் கிருபை என்றும் நிலையாயிருக்கும். அழைத்தவர் என்றும் உண்மையுள்ளவர். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணச் செய்வார். ஆமேன்.